ஆலங்குளம் மதிமுக அலுவலகத்தில் மதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட மதிமுக செயலாளர் உதயசூரியன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அருள்ராஜ், கீழப்பாவூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகசாமி, கடையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சுந்தரம், கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நயினார், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் தினகரன், ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வேப்பா தங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு ஆதரவாக ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கூட்டணி கட்சியினருடன் இணைந்து மதிமுக சார்பில் பிரச்சாரம் செய்வது, காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றிக்கு முழுமையாக களப்பணி ஆற்றுவது என்று தீர்மானம் செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் மதிமுக பொதுக்குழு உறுப்பினர் வைகோராஜ், சிவக்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் யாசின் கான், மாவட்ட பிரதிநிதி மைதீன் மாலிக், நகர செயலாளர் ஆவடினூர் சேர்மன் மேட்டூர் ஜெயக்கொடி, மகளிரணி கல்யாணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.